வை என்னது வை சரவணன்? லைக் போடுங்க. 17வது லைக் நீங்கள் தான் போடுங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னைக்கு மட்டன்மா. ஜாவித் ஹாய். 007 லைக்கை போட்டிருப்பா. 20th. Hi sis. Hi Saravana, like போடுங்க. அக்கா எனக்கு டீ காஃபி எதுவுமே பிடிக்காது. ஏன்டா? என்னோட ஆத்துக்காரர் டீ காஃபினா உயிர். சந்திரசேகர், உங்கள் அம்மாவை போயிட்டு வேற எவன்கிட்ட கேட்க சொல்கிற புறம்போக்கு. த்ரீ ரோசஸ். ஓ ஓ, நீங்கள் ரைட்டு. நம்ம வந்து கண்ணன் தேவன், சக்கரா கோல்டு, எதுனாலும் ஓகே தான். அப்புறம் கோல்டு கப்பு கூட சிக்கன் பிரியாணி. என்னது பாய் பாய் பாய்? டாடி மியூட் பண்ணம்மா. ஹாய் ஜெயலக்ஷ்மி சிஸ்டர், வணக்கம். சதீஷ் பாலா ஹலோ. லைக் போட்டுருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் லைக் போட்டிங்கன்னா 20 வந்துடும். போடுங்க.
சரவணன் ஓகேவா? கேக்குதா? பர்வீன் நீங்க போட்ட கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல. தெரியாதா உங்களுக்கு? கேளுங்க. அப்படிதான் கேட்குறேன் பிரியா. எவ்வளோதான் கேட்கறது? கழுவி கழுவி தான் ஊத்துறேன் பொழிச்சு பொழிச்சுன்னு. அப்பயும் சூடு சொரணையே உரைக்க மாட்டேங்குதே. இவனுங்களுக்கு இதே பொழப்பு. வேலை வெட்டி இல்லாமல் அவனுங்களும் ரீசார்ஜ் பண்ணுறானுங்க. ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணி மொபைலில் சார்ஜை போட்டு வந்து உக்காந்துக்கிட்டு எதுக்காக அவனுங்க வந்து இப்படி கமெண்ட் பண்ணான்னு எனக்கு சத்தியமாக புரியல. இதில் வேற 92 ஃபேக் ஐடி. ஒரு ஐடி நீ டைம் அவுட்டோ பிளாக்கோ பண்ணினா போயிட்டு உடனே வேற ஐடிலேருந்து வரானுங்க. சென்னை துபாய். ஆமாம், நாங்கள் சென்னை துபாயில் இருக்கோம். ஓ, நீங்கள் சதீஷ் பாலா. ஏப்பா சதீஷ் பாலா, ஏன்ப்பா நேமை மாற்றி வச்சுக்கிட்டு வரீங்க? ஐடியில் இருக்க நேமை தானப்பா கூப்பிட முடியும். ஏன்ப்பா இப்படி சரசம் பண்ணுறீங்க? எங்ககிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே வரீங்களே, நியாயமா இதெல்லாம்? சொக்கி சொக்கி போட்டு கொடுத்துட்றேன். பர்வீன் புரியல. Okay sorry. ஐயோ சாரிலாம் வேணாம் சரவணன் பிரதர், எதுக்கு சாரி சொல்கிறீங்க? அவன் போலம்மா, நம்ம தாம்மா டைம் அவுட் அடிச்சு விட்ருக்கோம். அவன் எங்கே போவான்? நம்மக்கிட்ட சரசம் பண்ணாமல் எவனும் ஓய மாட்டான்.
இல்லை லைக்கே.
அதுக்கே அவங்க அப்பா ஆத்தா.